கருப்பு உளுந்து வச்சு எப்படி வந்து இட்லி பொடி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு நான் வந்து அளந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வந்து நல்லா வந்து வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ கருப்பு உளுந்தை வந்து நம்ம வறுத்துட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறம் மாறி அது எப்படி வறுபட்டுருச்சுன்னு தெரியும்னா உங்களுக்கு நல்லா அதுலேருந்து ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்க்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இட்லி பொடியோட டேஸ்ட் வந்து அந்த வறுக்கிறதுல தான் இருக்குது. கொஞ்சம் பச்சையாக இருந்தால் கூட உங்களுக்கு டேஸ்ட் வராது. வறுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வடைக்கு போடுற கடலப்பருப்பு கரெக்டாக வந்து மெஷரிங் கப்பில் அரை கப் எடுத்திருக்கேன் நான். அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து வறுத்து விட போகிறோம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் பக்கத்தில் இருந்து நம்ம வந்து இதை நல்லா வறுத்து விடணும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து லைட்டாக மாறி இருக்கணும், நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கணும். எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கருப்பு எள்ளு சேர்க்க போகிறோம். இந்த இட்லி பொடி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், சத்தும் கூட. ஒரு கரெக்டாக மெஷரிங் கப்பில் கா கப் அளவு இது வந்து நம்ம வந்து இதை வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வேகமாகவே இது வந்து பொரிஞ்சிரும். அதையும் வந்து வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. எதுக்குமே எண்ணெய் ஊற்றலை. பட்டை வத்தல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து உரப்பு கம்மியாக சாப்பிட்றதுனால ஒரு ஆறு அஞ்சு வத்தல் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆறுலேருந்து ஏழு சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கறிவேப்பிலை சேர்க்க போகிறோம். அளவு பார்த்துக்கோங்க, அரை கப் அளவு உள்ள கறிவேப்பிலை. இதை வந்து நல்லா வந்து நம்ம வந்து வறுத்து எடுக்க போகிறோம். பாருங்கள், இதையும் நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். இது வறுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து நொறுங்கிரும் இந்த கருவேப்பிலை. இப்போ அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. எதுக்குமே எண்ணெய் சேர்க்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு ஒரு நாலு வெள்ளைப்பூடு வந்து நான் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி வறுக்கணும். அடுத்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து அடுப்பை அமர்த்திருங்க. அந்த சூட்டுலேயே நம்மளுக்கு பெருங்காயம் வந்து வறுபட்டுரும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பையும் பெருங்காயத்தையும் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் வந்து ஆனில் வைக்க தேவையில்லை. ஆல்ரெடி சூடாக இருக்கிற அந்த சட்டியிலேயே போட்டுட்டு இதை வறுத்து விட்டுருங்க. இப்போ நான் சொ அந்த வெள்ளைப்பூடை வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதோட நிறம் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கணும். அதாவது இதில் ஈரப்பதம் இல்லாத மாதிரி வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த கருப்பு உளுந்து சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வறுத்தெடுத்த அந்த கடலப்பருப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம வறுத்த எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா சேர்த்துக்க போகிறோம். கருப்பு எள்ளு வறுத்தது சேர்க்க போகிறோம். அடுத்து நம்ம வந்து கறிவேப்பிலை அதையும் நம்ம நல்லா வறுத்தோம். இப்போ பாருங்கள் எந்த அளவு நான் வறுத்துருக்கேன்னா, இப்போ நீங்கள் கையில் இதை அப்படியே நொறுங்கிரும் இது. இதையும் சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வறுத்தெடுத்த பட்டை வத்தல். அடுத்து நம்ம வந்து வெள்ளைப்பூடு நல்லா ஈரம் இல்லாமல் நான் வந்து வதக்கியிருக்கேன். அடுத்து பெருங்காயமும் உப்பும் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. இப்போ அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இட்லி பொடி வந்து நல்லா ரெடி ஆயிரும். இட்லி பொடி ரெடி.